ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ அட்வான்ஸாக எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லோரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஸோ இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்காக நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த பூரண கொழுக்கட்டை நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க.
கடாயில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 1 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த அளவு நல்லா கொதித்து வரணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இதில் பச்சரிசி மாவு மட்டும் இல்லை, கொழுக்கட்டை மாவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இடியாப்ப மாவும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். ஸோ 1 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷரிங் கப்பு இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மாவு வந்து சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விடும்பொழுது மாவை இது போல் அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் நீங்கள் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா மாவு வந்து வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணுங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதில் நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுங்க, நல்லா ஆறிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது போல் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது, அதோட நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ அது ரெடி ஆயிடுச்சு, அது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி மாவு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1/2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிருக்க இந்த பொட்டுக்கடலை பவுடர் கூட நம்ம 1 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ வெல்லத்தை நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலையோ மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா நம்ம வந்து பூரணம் வந்து நம்ம கையில் பிசைஞ்சு தான் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதிலையே 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காயை நீங்கள் கொஞ்சமாக நெய் விட்டு பொடியாக கட் பண்ணி வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இப்போ இதில் தேங்காய் சேர்த்தாச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருக்கவங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்துட்டு நல்லா பழுத்த வாழைப்பழமாக ஒரு அரை வாழைப்பழம் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது போல் கையில் மசிச்சு விட்டு இந்த நம்ம தேங்காய் வெல்லம்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து மசிச்சு விட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம ஆல்ரெடி தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும், வெல்லம் சேர்த்துருக்கோம். அதிலிருந்து நம்ம வாழைப்பழம் சேர்த்து பிசையும் போது அதுவே வந்து நல்லா இலக்கமாக வரும்.
கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்காமலே நமக்கு நல்ல ஒரு சாஃப்டான பூரணம் வந்து கிடைக்கும். ஸோ இதில் தண்ணி சேர்க்காம அந்த வாழைப்பழத்து ஈரத்துலேயே நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ மாவும் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு டைம் நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், லைட்டாக நான் அழுத்தும் போதே இது எவ்வளோ உள்ளே போகுது பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நல்லா வந்து நீங்கள் அழுத்தி ஒரு டைம் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் கொழுக்கட்டை மோல்டு இருந்தது அப்படின்னா அந்த மோல்டு எடுத்துக்கோங்க. அதில் உள்ளே வந்து நம்ம கொஞ்சமாக மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக நீங்கள் உள் சைடு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேளை உள்ளே வந்து ஒட்டுது கையில் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி இல்லாட்டி ஆயில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து அந்த கொழுக்கட்டை அச்சில் வந்து நீங்கள் உள்ளே வந்து மாவு அப்ளை பண்ணிக்கோங்க. சுற்றிலும் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து நீங்கள் கொஞ்சமாக பூரணம் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும்னு நினைக்கிறேன். இது போல் நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து நம்ம கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம்.
பூரணம் வந்து நிறைய வைக்காதீங்க, கொஞ்சமாக ஒரு பாதி சைஸ் மட்டும் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடிப்பக்கம் வந்து அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது போல் லைட்டாக வச்சுக்கோங்க, அழுத்தி விடாதீங்க. அப்புறம் நம்ம இது நீங்கள் ஒரு வேளை வேக வைக்கிறீங்க அப்படின்னா விரிசல் விட ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இதை வேக வைக்க போகிறதில்ல, நம்ம மாவே சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். இதை அப்படியே சாப்பிட்லாம். ஸோ ஒரு வேளை வேக வைக்க விருப்பம் இருக்கிறவங்க வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பூரணம் உள்ளே வச்சு பேக் சைடில் கொஞ்சம் மாவு வச்சு அதை வந்து நம்ம ஃபில் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து இந்த கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குல்ல. இதே போல் நீங்கள் இருக்க எல்லா மாவையும் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச என்ன மாதிரி நீங்கள் வந்து கொழுக்கட்டை மோல்டு வச்சுருக்கீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2-3 கொழுக்கட்டை மோல்டு வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து இன்றைக்கி நமக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனை நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். சேம் அதே தான் நம்ம வந்து இந்த மாதிரி அச்சில் மாவு வச்சுட்டு அதுக்கு மேலே பூரணத்தை வச்சு இது போல் ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா அழகாக நமக்கு வந்து அந்த ஷேப் கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். அவ்வளோதான். இது போல் உங்கள்கிட்ட டிசைன் டிசைனாக மோல்டு வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இது போல் நீங்கள் வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்களும் இந்த மாதிரி டிசைனாக பண்ணி கொடுக்கும்போது விரும்பியும் சாப்பிடுவாங்க.
பாருங்கள், நம்ம பிடிச்சி வச்சுருக்க பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுனா வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே சாப்பிடலாம். ஸோ அவ்வளோதான். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் வந்து இந்த பூரண கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.